உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன பெருங்கூட்டு இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்புச்சீகளும் கிடையாதுங்க. இந்த மாட்டின் ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 4.5 லிட்டர் வருங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா மிகவும் சாதுவான குணங்க. நல்ல குணம், எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு உம்பளச்சேரி இனத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்க மாடாக காளைக்கன்றோடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல நெற்றி அமைப்பு, உச்சி கொம்பமைப்பு, நல்ல திமில் அமைப்போடு இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.